பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பால சீனிவாசன் அநேக நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர் திருத்தளிநாதர் என்ற சிவஸ்தலத்தை பற்றி விவரிக்க உள்ளேன். இத்தலத்தின் புராண பெயர் கொன்றைவனம், புத்தூர் மற்றும் திருப்பத்தூர். இங்குள்ள மூலவர் அருள்மிகு திருத்தளிநாதர் புத்தூரீசர் என்ற திருநாமங்களோடு அருள்பாலிக்கிறார். உற்சவர் பெயர் சோமாஸ்கந்தர். அம்பாள் சிவகாமி மற்றும் சவுந்தரநாயகி என்ற திருநாமங்களுடன் அருள்பாலிக்கிறாள். கொன்றை மரம் இந்த ஆலயத்தில் தல விருட்சமாகும். ஸ்ரீ தளி தீர்த்தம் இந்த ஆலயத்தில் தீர்த்தமாகும். இந்த ஆலயம் காரைக்குடியிலிருந்து கிழக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவிலும், சிவகங்கையிலிருந்து சுமார் 35 கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரையிலிருந்து சுமார் 65 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பேருந்துகள் மூலம் மதுரை, காரைக்குடி, சிவகங்கை ஆகிய இடங்களிலிருந்து திருப்பத்தூர் ஆலயத்திற்கு செல்லலாம். திருப்பத்தூர் என்ற பெயர் வர காரணத்தை பார்ப்போம். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் சரக்கொன்றை மரங்கள் நிறைந்து கொன்றை வனமாக திகழ்ந்துள்ளது. தவம் செய்வதற்கு ஏற்ற பூமியாக தவநிலை உடைய இடம் என்ற பெயர் பெற்ற தலமாக இருந்துள்ளது. இங்கு எண்ணற்ற முனிவர்களும் சாதுக்களும் ஒரே இடத்தில் அசையாது தொடர்ந்து பல ஆண்டுகள் தவம் செய்தமையால் அவர்களை சுற்றி கரையான் புற்று ஏற்பட்டுள்ளது. இவ்விடம் முழுவதும் பல புற்றுகள் காணப்பட்டதால் பொதுமக்கள் இந்த இடத்தை புத்தூர் என அழைத்து நாளடைவில் திரு என்ற அடைமொழி சேர்த்து திருப்புத்தூர் என்று அழைக்கப்பட்டது. இத்தலம் அப்பர், சம்பந்தர் இவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலம். கருவறைக்கு முன்பு உள்ள மண்டபத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணன், யோக நாராயணர், ஸ்ரீதேவி, பூமி தேவி, ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், நடராஜர், சிவகாமி, சந்திரசேகர் ஆகியோரின் திருமேனிகள் உள்ளன. இங்கு உட்பிராகாரத்தில் 63 நாயன்மார்கள், 27 நட்சத்திரங்கள், பிரகார விநாயகர், வர்ணலிங்கம் ஆகியோர்களும் உள்ளனர். இதற்கு பின் சரக்கொன்றை மரம் உள்ளது. அங்கே வால்மீகி தவம் இருந்ததாக ஒரு இடம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அகஸ்தியர் பூஜை செய்த அகஸ்திய லிங்கம் ஒரு சன்னதியில் உள்ளது. வெளிப்பிராகாரத்தில் வன்னிமர விநாயகர், யோக பைரவர், திருநாகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன.
பக்தர்களே, இந்த கோவில் உருவாக காரணமானவள் ஸ்ரீ மகாலட்சுமியே. அவள் ஈசன் ஆகிய இறைவன் ஆடிய பல்வேறு தாண்டவங்களில் ஒன்றான கௌரி தாண்டவத்தை காண விரும்பிய ஸ்ரீ மகாலட்சுமி இறைவனை நோக்கி கடும் தவம் புரிந்தாள். ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இறைவன் காட்சி தந்து கௌரி தாண்டவத்தை ஆடி காட்டிய இடம்தான் இந்த ஆலயம். எனவே திரு என்பது மகாலட்சுமி வழிபட்ட ஆலயம் என்னும் பொருள் தரும்படியாக திருத்தளிநாதர் என்று அழைக்கப்படுவதாக தல புராணம் கூறுகின்றது. இங்கு நடராஜர் கௌரி தாண்டவர் மூர்த்தியாக காட்சி தருகிறார். இத்தலத்தின் மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால், கிரக தோஷம் போக்கும் ஸ்ரீ யோக பைரவர், அதாவது ஆதி பைரவர் கோவில் தனி சன்னதியில் எழுந்தருளி கம்பீரத்துடன் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். இவர் மிகவும் உக்கிரமானவர். இவர் குழந்தை வடிவில் வலக்கரத்தில் பழமும் இடக்கரம் தொடையின் மீது வைத்து கொண்டும் கோரை பற்களுடனும் காட்சி தருகிறார். காசி பைரவர் இங்கு யோக பைரவராக அருள் புரிகிறார் என்பது ஐதீகம். அனைத்து கோவில்களிலும் உள்ள எல்லா பைரவ மூர்த்திகளுக்கும் இத்தலத்தில் உள்ள யோக பைரவர் தான் மூலா மூர்த்தி ஆவார். இவரிடம் இருந்துதான் முதலில் அச்சுதாங்க பைரவர், உரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், கால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர் என்னும் அஷ்ட பைரவர்கள் தோன்றினார்கள். பின்னர் இந்த 8 பைரவர்கள் திருமேனி ஒவ்வொன்றிலிருந்தும் 8 8ஆக ஒவ்வொரு காரணத்திற்கு ஏற்ப 64 திருக்கோலங்களில் வாகனத்துடனும் வாகனம் இல்லாமலும் எல்லா கோவில்களிலும் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். பைரவரை ஜோதிட நூல்கள் காலமே உருவாய்க்கொண்ட கால புருஷனாக கூறுகின்றன. 12 ராசிகளும் அவரது உருவின் பகுதிகள் ஆகின்றன. பைரவரின் கட்டளைப்படியே காலச்சக்கரம் சுழல்கிறது. எனவே அவரை சரணடைந்து வழிபட்டால் கிரக தோஷங்களை அகற்றி நன்மை தருவார் என்று கூறப்படுகின்றது. இந்த பைரவின் உக்கிரகத்தை குறைக்க வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத சிறப்பாக அவரை சங்கிலியால் பிணைத்து வைத்துள்ளார்கள். பூஜைகள் முடிந்த பிறகு அவர் அமர்ந்திருக்கும் பகுதிக்கு ஆலய அர்ச்சகர்களே கூட செல்ல மாட்டார்கள். இந்த யோக பைரவர் இந்திரன் மகனான ஜெயந்தனை காப்பதற்காக இவர் திரு அவதாரம் செய்ததாக கோவில் குறிப்புகள் கூறுகின்றன. ஜெயந்தன் இத்தலத்து இறைவனை வழிபட்டு பேறு அடைந்தான். ஆதலால் அவன் உருவம் சன்னதிக்கு வெளியில் வாயிலில் உள்ளது. பைரவருக்கு புனுகு சாற்றப்பட்டு வடை மாலை அணிவித்து அவருக்கு மிகவும் உகந்ததான சம்பா சாதம் தினமும் நைவேத்தியம் செய்யப்படுகின்றது. யோக பைரவர் சன்னதியை அடுத்த பிராகாரம் வலம் வரும்போது நாகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. இத்தலத்தில் ஸ்ரீ யோக நாராயணர் யோக நிலையில் அமர்ந்திருக்கும் சன்னதி உள்ளது சிறப்பு அம்சமாகும். பக்தர்களே, இன்றைய தினம் இத்தகைய சிறப்புகளை கொண்ட திருப்பத்தூர் அருள்மிகு சிவகாமி சமேத அருள்மிகு திருத்தளிநாதர் தலத்தை பற்றி விவரங்களை பார்த்தோம். அனைவரும் இந்த ஆலயத்திற்கு சென்று யோக பைரவரை வழிபட்டு கிரக தோஷங்களை விலக்கி நலமாக வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த புதன்கிழமை அன்று சிறப்பு சிவஸ்தலம் என்ற தலைப்பின் மூலம் மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றிய விவரங்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பால ஸ்ரீனிவாசன். நன்றிகள், வணக்கங்கள். ஓம் நம சிவாய.